நாம் தமிழருக்கு இப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சா ஸ்ரேயா ஸ்ரீதர்னிய தம்பி ஒருத்தன் குறைஞ்சபட்சம் பதினஞ்சு சதவீத வாக்கு எடுத்துருன்னு அவன் சொல்கிறான். தாராளமாக அதுக்கு மேலேயே naam tamilar வாக்கு வந்துடுவாங்க. விஜய் மாற்றுங்கிற பேரில் அவர் சொல்லலை. விஜய் வந்து மாற்றுங்கிறதுக்கு எதிராக தான் மொதல் மாநாட்டில் பேசினார். ஆனால் மக்கள் மத்தியில் ஒரு பாப்புலர் நடிகர் மாற்றுங்கிறதுக்கு ஒரு ஆஸ்பிரேஷனை கொடுத்துருக்கிறார். அது வாக்காக அல்ல, மக்கள் எண்ணம் மத்தியில் ஒரு மாற்று வேணுங்கிறதுல அவர் ஒரு ஆஸ்பிரேஷன் கொடுத்துருக்கிறாரு. தனிச்சு நின்னா ஒன்றும் தேராது, என்னத்துக்கு நம்ம தனிச்சு நின்று பணத்தை நம்மளே செலவழித்து என்ன ஆக போகுது நாளைக்குங்கிற அந்த எண்ண ஓட்டத்தில் இருக்கிறாப்புல. இது ஒரு டெம்பரரி, ஒரு குறுகிய கால ஒரு காளான், குற்றீசல், மின்னல், நான் ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, நான் சொன்ன எல்லாமே தவெக தொடர்புல சரியா வருது. பல பிராமணர்களே வந்து பாஜக சொல்லலை, பிராமணர்களுக்காக சீமான் தான் பேசுறாங்கிறத பேசுறாங்க. அப்போ ஜெயலலிதா குழுந்த பிராமணர் ஓட்டு சீமானுக்கும் பிரியதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஜெயலலிதா குழுந்த வெள்ளாளர் ஓட்டிலையும் வஉசி பாரத ரத்னா அந்த இதுக்குள்ள சீமானுக்கு பிரியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பல நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு படை பலம் இல்லை, அமைப்பு பலம் இல்லை, எல்லாரும் காணலாம் ஓடிட்டான், அவ்வளோ ஒரு வியாபாரியா இருக்கான். பாதி பேர் திமுக கிட்டேயே திமுக ஆட்கள்கிட்டயே போய் என்ன கைது பண்ணிடாதீங்கன்னு திமுக மாவட்ட செயலாளர்கிட்ட கை குலுக்கிட்டானுங்க நிறைய இடங்கள். எனக்கு தெரியும், ஆட்களையும் தெரியும், எனக்கும் தகவல் வந்துட்டு அதை நான் எல்லாரையும் சொல்லி நான் அசிங்கப்படுத்த விரும்பலை. அவங்க அவங்கவுங்க பிழைச்சி போட்டுட்டு போறாங்க. ஏன்னா விஜயே பிழைப்புக்காக தானே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இது இக்கட்டான சூழ்நிலையில விஜய் நிற்கிறாரு. இவங்களெல்லாம் கண்டுபிடிச்சி தனக்கு உண்மையாட்டும் நேர்மையாட்டுமான இரநூறு பத்து நாலு பேரை போட்டாதான் விஜய்க்கு நிற்கும். கூட்டணி அதுன்னு போயிட்டாருன்னா சீமான் தாயா லீடர், இவர் தாயா சூப்பர், இவர் கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ விஜய்ன்னு விஜய் விழுந்துருவார். சீமான் பெரிய அளவு ஜம்பாகி மிகப்பெரிய வாக்கு விகிதத்தை பெறுவார். ரெட்டை இலக்கத்தில் பெரிய வாக்கை சீமான் பெறுவார். அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும்னு நான் கருதுறேன். ப்ரொவைடிங்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
சமீபத்தில் வெளியாகக்கூடிய செய்திகள், என்டிஏ கூட்டணிக்குள்ள விஜய் அவர்கள் வந்து இணைவார் அப்படின்ற ஒரு செய்தி வந்து தற்போது வெளியாகி கொண்டே இருக்குது. நீங்களும் பல விஷயங்கள் அதை பற்றி பேசியிருக்கீங்க. குறிப்பாக இப்போ அந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைஞ்சால் மாற்றுன்ற இடத்துல வந்து naam tamilar மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து இருப்பாங்க. ஸோ இது வந்து நாம் தமிழருக்கு எந்த அளவுக்கு சார் ஒரு சாதகமான சூழலை வந்து ஏற்படுத்துது?
அதாவது நாம் தமிழருக்கு இப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சா ஸ்ரேயா ஸ்ரீதர்னிய தம்பி ஒருத்தன் குறைஞ்சபட்சம் பதினஞ்சு சதவீத வாக்கு எடுத்துருன்னு அவன் சொல்கிறான். தாராளமாக அதுக்கு மேலேயே naam tamilar வாக்கு வந்துடுவாங்க.
விஜய் மாற்றுங்கிற பேரில் அவர் சொல்லலை. விஜய் வந்து மாற்றுங்கிறதுக்கு எதிராக தான் மொதல் மாநாட்டில் பேசினார். ஆனால் மக்கள் மத்தியில் ஒரு பாப்புலர் நடிகர் மாற்றுங்கிறதுக்கு ஒரு ஆஸ்பிரேஷனை கொடுத்துருக்கிறார். அது வாக்காக அல்ல, மக்கள் எண்ணம் மத்தியில் ஒரு மாற்று வேணுங்கிறதுல அவர் ஒரு ஆஸ்பிரேஷன் கொடுத்துருக்காரு. சீமான் திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு ஒரு தரப்பு வாக்காளர்களை பிடிச்சி தெளிவாக ஏறி போயிட்டு இருந்தாலும், விஜயும் இன்னொரு தரப்பு வாக்காளர்கள் மத்தியில் மாற்றுங்கிற ஒரு தோற்றத்தை கொடுத்துருக்கிறாரு. இந்த வாக்காளர்கள் வந்து விஜய் எடப்பாடியை சிஎம்மா சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. விஜயை சிஎம்மா சொன்னால் ஏற்றுக்குவாங்க. அதுக்கு அந்த ஓட்டை கொண்டு வர்றதுக்கு வியாபாரிகளை வச்சு முடியாது. இப்போ விஜய் விஜய்கிட்ட வியாபாரிகள் இல்லை. இப்போ என்ன விமர்சனம் பண்ணவங்கலாம் எவனையுமே காணலை. தம்பிமார்களை எல்லார் மேலேயும் ஒன்றும் கேஸ் போட மாட்டாங்க. யார் மேலேயும் ஸ்டாலின் கேஸ் போட மாட்டார், ஓட விடுவார், அவ்வளவுதான். நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? கரூர் சம்மந்தப்படாதவங்களெல்லாம் யாரையுமே காண முடியல, எங்கேயுமே யாரும் நடமாட்டம் இல்லைங்கிறாங்க. அந்த கட்சிக்காரங்க அண்டர் கிரவுண்ட் ஆயிட்டாங்க, இதாயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்களை வச்சு விஜய் அந்த வாக்கை எப்படி போல் பண்ணுவார்? அவர் மேலே அபிமானம் இருந்தால் கூட அந்த வாக்கை எப்படி இந்த மாதிரி அரசியல் வியாபாரிகளை வச்சு என்ன பண்ணுவார்? இப்போ அந்த தரப்பு எல்லாமே வியாபாரத்தனமாட்டு அதிமுககாரன்ட்ட காசு வாங்கிக்கிட்டு அதிமுக போஸ்டர் போஸ்டர் போடுறான். எல்லா இடமும் அதிமுக போஸ்டர் போடுறான். கொடியை அதிமுக மாநாட்டில் கொண்டு நட்டுறான். இது அதிமுக கொடிக்க அடுத்தால ஈக்குவலாக தவெக கொடியும் நட்டு பல இடங்கள்லையும் வருது. இன்னைக்கு இதிலெல்லாம் வந்துட்டு இருக்குது, பேனரே வைக்க.
பேனரே வச்சாங்க.
அப்போ இவங்களால தாக்கு பிடிக்க முடியாது. அது மட்டும் இல்லை, விஜய் நம்பி இருக்கிற இந்த வியாபார கூட்டம் ஃபாஸ்ட் ஃபுட் கடை கடை மாதிரி என்ன லாபம் கிடைக்கும்னு பார்க்குது. அதில் அதிமுககாரன் காசு கொடுத்தது இப்போ அதிமுககாரனுக்கு கொடி கொடி வைக்கிறதும் இது பண்ண தலைமையில இருந்தாலும் அப்படி ஒன்று இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. தலைமைக்கு இதை கட்டுப்படுத்தவும் முடியல. அதான் கட்டுப்படுத்த முடியாத கூட்டம்னு செந்தில் பாலாஜி சொல்றாருல்ல, கட்டு கடங்காத கூட்டம் இல்லை, கட்டுப்படுத்த முடியாத கூட்டம்னு சொல்றாருல. அந்த கட்டுப்படுத்த முடியாத கூட்டமாட்டு தவெக போயிட்டு எல்லாரும் இந்த சந்தர்ப்ப சாக்கடியில் எல்லா இடமும் அதிமுக மாவட்ட செயலாளருக்கு பேனர் வைப்பான், போஸ்டர் வைப்பான்னா அதுக்கு ஒரு காசு வாங்கிக்கிட்டு அவன் வேடிக்கை பார்க்குறான். ஏன்னா அது ஒரு கொள்கையற்ற ஒரு அரசியல் அப்படிதான் இருக்கும். விஜயே இந்த அரசியல் ஒரு வியாபார அரசியலாக தான் முன்னெடுக்கிறார். சாதாரண ஜனங்களுக்கு விஜய் திரைக்கலைஞர்னு ஒரு அபிமானம் இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் அந்த நிர்வாகிகளாக வர்றவனுக்கும் விஜய்க்கும் அந்த கான்டாக்ட் கிடையாது. எல்லாம் புசியானது தான் பேசுறது. அப்போ விஜய்கிட்ட ஒரு கான்டாக்ட் இல்லாததுனால இந்த ஒரு இஷ்யூவை கூட அவனை ஒரு அரசியல் படுத்த முடியலை.
நிச்சயமா
ஒரு மக்கள் மத்தியில் ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்டரு, ஒரு ஊர்வலம், அல்லது ஒரு எதிர்த்து பண்ணுவானா ஒரு எதிர்த்து போஸ்டர், எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ இவன் எதுக்கு பண்ணுவான்? விஜய் படத்தையும் இவன் படத்தையும் போட்டு இவனுக்கு ஒரு லாபம் கிடைக்கணும். அவன் தெருவில் இவன் ஒரு ஹீரோ மாதிரி, ஒரு சினிமா ரசிகன் ஹீரோ மாதிரி நிற்பான். இன்னொரு ரசிகனை அவன் ஏற்றுக்க மாட்டான். அப்போ இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு, இந்த ஒற்றுமை இல்லாத கூட்டத்தை வச்சுக்கிட்டு விஜய் எப்படி கேண்டிடேட் போட்டுருவான்றது அதுவும் ஒரு பெரிய சிக்கலாக விஜய் தலைக்கு மேலே நிற்குது. ஆனால் க்ரோட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள ஒருத்தர் இரநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டு ஒரு பலத்தை நிரூபிச்சாதான் அந்த ஓட்டுக்கு மரியாதை. பலம் நிரூபிக்காம நீங்க எடப்பாடி கூட்டணி போனீங்கன்னா உங்க கையில வராத ஓட்டை எடப்பாடிக்கு எப்படி நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவீங்க?
நிச்சயமா
பிஜேபி அப்சர்வர்லாம் மேல இருந்து பார்க்கக்கூடியவன்லாம் கொடுக்கவங்கலாம் ரெட்டின்னு ஒரு அப்சர்வர் முக்கியமான ஆள். அவர்லாம் என்கிட்ட கேட்கும்போது விஜய் எப்படின்னு கேட்டால் பவன் கல்யாண் இல்லைங்க நான் சொல்லிட்டேன். ஆமாம், you are correct, Allu Arjun தான். அல்லு அர்ஜுன் நிரூபிக்காத ஒரு ஜெகனுக்கு பிரச்சாரம் பண்ணாரு, வேலைக்காக இல்லை. பவன் கல்யாண் நிரூபித்தவர் நாயுடு கூட நம்ம கூட வந்தார், வெற்றி பெற்றது. விஜய் அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிறது தான் ரெட்டி அப்சர்வர் வந்து ஃபீல் பண்ணுறாரு, பாஜக அப்சர்வர் மேனனும் ஃபீல் பண்ணுறாரு. இதான் அவங்களுக்குள்ள தெளிவான இதாக இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவில் விஜய் தன்னை ப்ரூவ் பண்ணதுக்கு தனிச்சுன்னா அந்த விஜயகாந்த் கருப்பு எம்ஜிஆர்னு அதிமுக ஓட்டு பாதிச்ச மாதிரி, எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு கமலஹாசன் அதிமுக ஓட்டு பாதிச்ச மாதிரி விஜயாலையும் அதிமுக ஓட்டு பாதிச்சிருமோன்னு எடப்பாடி பழனிசாமி அவரை சார்ந்தவங்களும் அச்சப்படுறாங்க, பதறாங்க. ஸோ அவங்க வந்து அந்த இடத்துக்குள்ள விஜய்க்கு ஆட்களை அங்கங்க எல்லா இடமுமே அதிமுக மாவட்ட செயலாளர்கள் விஜய்க்கு ஆட்களை வந்து கிரீஸ் பண்ணிட்டாங்க. பண்ணிக்கிட்டு கூட்டணி மாதிரி ஒரு இதை வைக்கிறக்குள்ள ஒரு வேலையை டக்குன்னு இந்த கிரைசிஸில் பயன்படுத்திட்டாப்புல. அதுதான் நம்ம அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பெண்ணகரம், தருமபுரி, இன்னும் அதை தாண்டி வன்னியர் பெல்ட்டுக்குள்ள பல இடங்கள்லையும் அந்த ஒரு குறிப்பாக வன்னியர் சமூக ரசிகர்கள் வந்து அந்த பகுதியில் மூணு பெரிய கட்சி, திமுக, அதிமுக, பாமக, naam tamilar. தென் மாவட்டத்தில் பன்னெண்டு சதவீதம் இருந்ததுன்னா அந்த ஊரில் ஆறு சதவீதம் தான் இருக்கும். கொஞ்சம் செல்வாக்கு கம்பேரிட்டிவ்லி வந்து கம்மி தான்.
கம்பே கம்பேரிட்டிவ் கம்மி,
அப்போ இந்த நாலு கட்சிக்குள்ள மூணாவதும் ஒரு பெரிய கட்சியாட்டு பாமக இருக்கும்போது இவங்க புதுசாக வர்றவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அப்போ ஹோல்டு இல்லை.
ரோல் இல்லை.
நம்ம ஏற்கனவே நாலு பேர் இருக்காங்க, மற்ற இடங்கள்ல மூணு பேர் தான் இருப்பாங்க, இங்கே நாலு பேர் இருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஹோல்டு இல்லை. ஹோல்டு இல்லாதனால அவன் ஒன் இயர் டாமினேட்டாக இருக்கக்கூடிய இடத்துல அதிமுக கிட்ட இவன் அப்படியே கிரீஸ் ஆயிடுறான். நம்ம இங்கே தாக்கு பிடிக்க முடியாதுன்னு மன வலிமை அவனுக்கு இல்லை. கேண்டிடேட் போட்டு ஃபைட் பண்ணதுக்கு அவன் தயார் இல்லை. ஜெயிக்கும்னா நிற்பான், ஜெயிக்காதுன்னா அவன் தயார் இல்லைங்கிற லெவலில் போயிட்டான். இப்பவும் அவன் என்ன என்ன பேசுறான்னா, எடப்பாடி கூட நம்ம போயிட்டோம்னா காசு வரும், சில கோடிகள் வரும், கிடைக்கிற டிக்கெட்ல நம்ம ஹாயா நிற்கலாம், வெற்றி வாய்ப்பு கூட வரலாம். தனிச்சு நின்னா ஒன்றும் தேராது, என்னத்துக்கு நம்ம தனிச்சு நின்று பணத்தை நம்மளே செலவழிச்சு என்ன ஆக போகுது நாளைக்குங்கிற அந்த எண்ண ஓட்டத்தில் இருக்கிறாப்புல. இது ஒரு டெம்பரரி, ஒரு குறுகிய கால ஒரு காளான், புற்றீசல், மின்னல், நான் ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, நான் சொன்ன எல்லாமே தவெக தொடர்புல சரியா வருது. அப்ப விஜயே மாற்றுன்னு வரல, கூட்டணிக்காக தான் வராருங்கிறது கூட தெரியாத தெரியாம விஜய் மாற்றுன்னு நினைச்சிருப்பாங்களா ஓட்டர்ஸ். அவங்க விஜய் மேல விரக்தி அடைஞ்சு, விஜய் மேலங்கிற விரக்தியோட விஜய்க்க மாவட்ட செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், கட்சிக்காரங்க எல்லாம் சுத்த வியாபாரி, என்ன அடிச்சு நிமித்த முடியும், அதிமுக என்ன பைசாவை இறக்குவாங்கிறதுலே ஒவ்வொருத்தனும் அவன் ஏரியாவில் குறியா இருக்கிறான், அதுல பேனர் போடல தெரியா இருக்கான். அப்படிதான் இருப்பான். நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன் அவனை, நான் அவர்களையும் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்க வந்து தலைவருக்கும் கேடர்ஸுக்கும் ஒரு அஃபினிட்டி வேணும். இப்ப சீமானுக்கு இருக்குது இல்ல, எல்லா கேடருக்கும் சீமானுக்கும் தொடர்பு இருக்குது. அந்த மாதிரி தலைவருக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கணும். இங்க தொண்டருக்கும் தலைவருக்கும் தொடர்பு இல்லை, தலைவருக்கும் தொடர்பா என்ன ஒன்னாவது, தலைவருக்கும் மாவட்ட செயலாளருக்கும் தொடர்பு இல்லை,
முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு கூடவே நிச்சயம்
தொடர்பு இல்லை. அப்போ யாரை நம்பி அவன் இன்வெஸ்ட் பண்ணுவான், யாரை நம்பி அவன் களத்துல நிற்பான்? அப்போ இதுல வந்ததுக்கு நமக்கு என்ன லாபமோ அதை எப்படி லாபத்தை பார்த்துட்டு போறதுன்னு சொன்னா, ஒன்று அதிமுக கிட்ட ஈஸியா இமேஜ் பாதிக்காம கிரீஸ் ஆகி போறது, அல்லது திமுகவுக்கு உள்கையா போறது. இதுதான் அவனோட பார்வையா இருக்குது. ஸோ இதை நம்பி எப்படி விஜய் தனிச்சு போட்டியிட முடியுங்கிறதும் பெரிய கேள்விக்குறி. மக்கள் அபிமானம் இருந்தாலும் அதை வாக்காக்குறது இந்த ஆள் ஆள்பலம் இல்லை, இது இல்லை. இதுலயும் வந்து விஜய் தரப்புல ஜான் ஆரோக்கியசாமியை இவங்களை அசிங்கப்படுத்திட்டாப்புல. திருமங்கலம் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், திருவையாறு விஜய், பொள்ளாச்சி விஜய்ன்னுட்டு அதெல்லாம் சொல்ல, மதுரையை சுற்றி உள்ள தொகுதியை தான் சொன்னார், உசிலம்பட்டி அதுன்னு சொன்னார்.
தொகுதி சொன்னார்.
அப்போ என்ன ஆகுதுன்னா விஜய்க்கு தான் ஓட்டு, மற்ற யார் எல்லாருமே சீரோனி ஆயிட்டு. அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு லெவல்ல எம்ஜிஆர் ரெண்டாவது முறை முதலமைச்சர் வந்த பிறகு திருநாவுக்கரசு சொன்னார். அப்போ திருநாவுக்கரசே புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஜெயித்த ஒரே எம்எல்ஏங்கனால அந்த மாவட்டத்தை நல்லா கொண்டுறதுக்கு திருநாவுக்கரசு தான் எம்ஜிஆரே இது பண்ணார். அதே மாதிரி கே கே சார் விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் தெலுங்கு தாய்மொழி சகோதர சகோதரிகள் ஓட்டு வாங்குறதுக்கு கே கே சார் அண்ணனை தான் இது பண்ணாப்புல. முதலாளின்னு தான் கூப்பிட்டார், ஒரு இதில் பண்ணையாருன்னு கூப்பிட்டாருன்ட்டு முதலாளி தான் அவரே கூப்பிடுவார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு அரசியல் கட்சி எம்ஜிஆர் போன்றவங்களே வெற்றி பெற்ற பிறகும் தங்களுக்கு வாக்கு வலிமைக்கு தங்கள் ரெண்டாம் கட்ட தலைவர்களையே உருவம் கொடுத்து அவங்க அரசியல் பண்ணும்போது வாக்கை நிரூபிக்காத விஜய் யாருக்கும் உரிமம் உரு உருவம் கொடுக்காம எல்லாரும் சீராங்கிற மாதிரி பேசிட்டாரு.
தான் மட்டும்தான் ஃபேஸுன்ற மாதிரி.
தான் மட்டும் மாதிரி பேசுன மாதிரி பேசிட்டார். அது ரொம்ப தவறான இது. அது ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவர்ஜுனா, இவர் இவர் புஸ்ஸி ஆனந்து, அந்த நிர்மல்குமார் இவங்க மேலே உள்ள கடுப்பில் பண்ண வேலை. விஜய் தான் எல்லாம் சீரோன்னு பண்ணிட்டாப்புல. தப்பு. நீங்கள் சிவாஜி கட்சிங்கிறது சிவாஜி தான். அவர் திக, திமுக, நடிகனுக்கு அரசியல் வேண்டாம், காங்கிரஸ், இ காங்கிரஸ், இப்படி பல இது பண்ணி கடைசியில் தமிழக முன்னேற்ற முன்னணி ஒரு ஆரம்பிச்சார். விஜய் அப்படிதான். திமுக, அண்ணா திமுக, பாஜக, காங்கிரஸ்ன்னு ஒரு ரவுண்டு போடணும், ஒரு சிவாஜி மாதிரி தான். அப்போ அவரை நம்பி தான் அந்த கட்சிக்கு ஓட்டுங்கிறது உண்மை. ஆனால் என்னாச்சு, சில சில வேறுபாடுகளும் சில வித்தியாசங்களும் இருக்குது. ஐம்பது கேண்டிடேட் அவர் போட்டார். ஐம்பது கேண்டிடேட் போட்டதில் அவருக்கு வந்து இருபத்தைந்து சதவீத வாக்கு அவருக்கு கிடைச்சிது திருவையாறில். ஆலங்குடின்னு நினைக்கிறேன், விஜய ரகுநாத் தொண்டைமான், அவருக்கு வந்து இருபத்தி மூணு சதவீத ஓட்டு கிடைச்சிது. நாகர்கோயிலில் ராதாகிருஷ்ணனுக்கு இருபது சதவீத வாக்கு கிடைச்சிது. இந்த மூணு பேருக்கு கிடைச்ச வாக்கு தவிர மீதி நாற்பத்தி ஏழு தொகுதியிலும் ஓட்டே கிடையாது.
அப்போ நீங்கள் என்ன பார்வையில் விஜய் வராரு? யாருக்குமே ஓட்டு கிடையாது, எல்லாமே நாற்பத்தி ஏழு தொகுதியில் ஐம்பதுக்கு நாற்பத்தி ஏழும் அவுட் ஆன மாதிரி ஐம்பதுக்கு ஐம்பதும் அவுட் ஆகுங்கிறாரா விஜய்?
அவர் சொல்றதை பார்த்தா அப்படி தானே சார் இருக்கு.
சொல்ல பார்த்தா அப்படி தானே இருக்குது.
நிச்சயமா
இப்போ நீங்கள் இருபது சதவீத வாக்கெடுத்த சிவாஜி கட்சி ஜானகி அணிக்கு நாலு சதவீத வாக்கு கூட மொத்தமாக கன்னியாகுமரி தொகுதியில் பக்கத்து தொகுதியில் எடுக்க முடியல. அப்போ எல்லாத்துக்குமே பல பல காரணங்கள், பல பல அரசியல் நுணுக்கங்கள் இருக்குது. அதுக்கு எம்ஜிஆரோ யாருமே அதுக்கு விதிவிலக்கானவர் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து ஜான் ஆரோக்கியசாமி உங்களை இப்படி திருப்திப்படுத்தினாதான் அவர் சந்தோஷப்படுவீங்கிறதுக்காக அதை பேச வச்சு அவர் பேசி எல்லாமே ஜீரோனா இப்போ எல்லாருமே ஜீரோவாகி எல்லாரும் துண்டை காணும் துணியை காணும்னு எல்லாரும் ஓடிட்டாங்க. இது தவறான ஒரு வீகம். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம ஏன் ஒரு ஆளே இல்லைங்கிறார் நம்ம நம்மளை நம்ம ஏன் இவருக்காக இது பண்ண நிர்வாகிகள்லாம் வந்து பாஜக ரூட்டில் அதிமுக கூட்டணி வேணுங்கிற லெவலுக்குள்ள நிர்வாகிகள்லாம் போயிட்டான். விஜய் இன்னும் இதில் முடிவெடுக்கல. விஜய்க்கு பாஜக கூட்டணி போறதுனால நிறைய நஷ்டம் இருக்கு, நிறைய நஷ்டம் இருக்கு.
நிச்சயமா.
இப்போ நீங்க மெர்சல் படத்துல இருந்தா அவருக்கு மார்க்கெட் ரேஞ்சு வந்து டபுளா ஏறுது. ஆன்டி பிஜேபியில் தான் மார்க்கெட் ஏறுது. அது பைரவா ஜில்லாலாம் வசூல் படங்கள் தான். ஆனால் வெற்றி தோல்வியில் பிரேக் ஈவன் வசூல் படங்கள் தான். இந்த மெர்சல் படத்துல இருந்து மெர்சல் சுமார் படம் தான். இந்த எதிர்ப்பு வந்த முறை தான் பிக்கப் ஆகுது. தெரியும் எல்லாருக்குமே தெரியும்.
ஹெச் ராஜா கூட பேசியிருந்தாரு,
எஸ் ராஜா தமிழிசை எல்லாம் பேசி தான் தூக்கி விட்டுட்டாங்க. அது பிறகு இவர் இந்த இங்க ரெய்டு, இங்க
மாஸ்டர் பட ஷூட்டிங்
ரெய்டு, இது இதெல்லாம் கிரிமினல் மாதிரி ட்ரீட் பண்ணதெல்லாம் ஒரு பிஜேபி எதிர்ப்பு இதுக்குள்ளதான் இவருக்கு படமே வந்து டபுள் ஆகுது. அப்போ அவர் பீஸ்ட் படத்துல இவரை முஸ்லீம்கள்லாம் சாபம் போட்டாங்க. அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களத்துக்குள்ளே வந்து சிஏ எதிர்ப்புன்னு ஒரு முஸ்லீம் சென்டிமெண்ட் மேட்டரை மட்டுமே அவர் பண்ணார். அப்புறம் வக்ஃப் போர்டுக்கு எதிராக முஸ்லீம் சென்டிமெண்ட் மேட்டரே பண்றாரு. இதெல்லாம் பண்ணிக்கிட்டு பலத்தை நிரூபிக்காம ஒரு அரசியல் வியாபாரியா, சந்தர்ப்பவாதியா, பச்சோந்தியா அவர் பிஜேபி கூட கை குலுக்குனாருன்னா அவருக்கு இமேஜையும் போயிடும், சினிமா மார்க்கெட்டும் போயிடும். இப்போ நீங்க ஜ ஜனவரிக்கு ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது ஜனநாயகன், பதினாலு இது பொங்கல், பொங்கலுக்கு பராசக்தி ரிலீஸ் ஆகுது.
ஜனநாயகன், பொங்கல்.
போட்டியை சந்திக்கிறாரு. சப்போஸ் இவர் வந்து பிஜேபி கூட போயிட்டாருன்னா இவர் படத்தை பார்க்கக்கூடிய கிறிஸ்டின் முஸ்லீம் கைவிட்டுருவான். ஏற்கனவே முஸ்லீம் கொஞ்சம் இதாக வாராங்கிற லெவலுக்கு பிறகு தான் வாரிசு படத்தை அவங்க சரியாக பார்க்கலங்கிறதுக்காக தான் அவர் சிஏ எதிர்ப்புன்னே அவங்கள திருப்திப்படுத்துறதுக்கு கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒரு இதை பண்றாரு. இதெல்லாம் விஜய் மனச்சாட்சிக்கு தெரியும், விஜய் கூட இருக்கவங்களுக்கு தெரியும். நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக பேசுகிறேன். இன்னும் சொல்லப்போனால் சிவகார்த்திகேயன் இவர் நடுநிலைன்னு மைக்கை போட்டு ஒரு விளம்பரம் கொடுத்து தம்பி என்ன ஆதரிக்கிறான்னு சீமான்னு சொல்லி விக்ரவாண்டில் நடுநிலைன்னு சொன்னதும் சிவகார்த்திகேயன் வந்து சீமானை பார்க்குறாப்புல. சீமானை பார்க்கும்போது உலக தமிழர்கள் மத்தியில் ஒரு இமேஜ் கிடைக்கும், பெங்களூர் தமிழர் மத்தியில், தமிழக தமிழர் மத்தியில், நாம் நாம் தமிழர் இவர்கள் மத்தியில், இளைய தலைமுறை மத்தியில் ஒரு சினிமா ஹீரோக்கு ஒரு வேலை கிடைக்கும்னு சிவகார்த்திகேயன் அதை வந்து பார்க்குறாரு, வெளிப்படையாக பார்க்குறாரு. அது போல்டான ஒரு இது. இவர் நடுநிலைன்னு சொன்னதும் விக்கிரவாண்டில் சொன்னதும் சிவகார்த்திகேயன் பார்க்குறாரு. உடனே இவர் சிவகார்த்திகேயன் பார்த்துட்டானும் போது சிவகார்த்திகேயனுக்கு ஒரு இது வருங்கிறதுக்காக விக்கிரவாண்டி எலெக்ஷன் பண்ண கள்ளக்குறிச்சி சாராய சாவை போய் பார்க்குறாரு. கள்ளக்குறிச்சி சாராய சாவை பாக் பார்த்ததே திரையுலக போட்டியாளர் சிவகார்த்திகேயன் சீமானை வச்சு ஒரு பெரிய லிவரேஜ் எடுத்துருவாரோங்கிறத அச்சப்பட்டு தான் அதை மறைக்கிறதுக்கு தான் அந்த இதை பண்ணார். அதுக்கு பிறகு கிரேட்டஸ்ட் ஆஃப் டைம் படத்தில் சிவகார்த்திகேயன் துப்பாக்கியெல்லாம் கொடுக்காரு. அந்த விஜயை நான் பாராட்டுறேன், அந்த விஜயை நான் பாராட்டுறேன். பட் கொடுக்கறது நம்ம நாம பண்ண அந்த ஆர்குமெண்ட்ஸு சிவகார்த்திகேயனுக்கு மினிமம் கேரண்டி வச்சு நாம பேசினது கொஞ்ச காலத்திலே விஜய் இருபது வருஷத்துல பெற்றதை பத்து வருஷத்துல சிவராஜ் சிவகார்த்திகேயன் பெற்றுட்டாரு. அவரோட இவர் ஒரு குறுகிய காலத்துல பெரிய ஆளாயிட்டார்லாம் நம்ம சொல்லும்போது பெருசாக அடிச்சு ஏறிடுவாரங்கும் போது தான் நான் திரையுலக விட்டு விலகுறங்கிற மாதிரி சொல்லி அவர்கிட்ட துப்பாக்கியை கொடுத்த ஒரு இதையும் பண்ணார். இப்போ சிவகார்த்திகேயனுக்கு படம் பராசக்தி வருது. இவர் பாஜகவுக்கு சப்போர்ட்டா போனார்னா இவர் ஆதரிச்ச ஆடியன்ஸ் வந்து இவரை கைவிட்டுருவான், முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
புரியுது.
இப்போ நீங்க இதெல்லாம் ஹெச்ராஜா தமிழிசை இவங்களுக்கெல்லாம் ஆய்வு பண்ணி பார்க்க மாட்டாங்க. அண்ணாமலை கிட்ட நான் கருத்துக்களை முன் வச்சு சொல்லிட்டேன், இதெல்லாம் இருக்குதுங்க, நீங்க கேட்டது சரிதான், விஜய் பேசணும், நான் என்ன விஜய்க்கு ஏஜெண்டாங்கிற மாதிரி கேட்டார்ல, அது கரெக்ட் தான். அவராக பேசாமல் இப்படி இருந்தாருன்னா அவருக்கு என்ன, அவரு பேசாமல் இருப்பார் பிஜேபி சென்ட்ரிகாட்டு. மற்றவன் பேசிட்டே இருக்கும்போது அவருக்கு அது லாபம் தான். சினிமா ஹீரோஸ் வந்து அதை பெருசாக லாபமாக தான் பார்ப்பாங்க, எதையும் கிளியர் பண்ண மாட்டாங்க. அது அப்படியே போயிட்டு இருக்கட்டு, நமக்கு விளம்பரம் வந்துட்டு தானே இருக்குது, ஓசி விளம்பரம் தானே, ஜானா ரிசாமி கொடுத்த பணத்தை கோடிகளை தாண்டி விளம்பரத்தை கொண்டு வந்துட்டாருன்னு தான் அவங்க அதுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்குவாங்க. ஸோ இந்த இடத்துக்குள்ள ஏமாளி ஆகிறது பாஜக தான் என்னோட கருத்து. அதே வேளையில அதிமுக பொறுத்தளவுல அவங்களுக்கு வந்து ஒரு அச்சம் இருக்கு. விஜய் ஒரு வேளையில எலிஜிபிளா காம்பிட்டண்டா மண்குதிரையா இல்லாம தனிச்சு நின்றுட்டாருன்னா தங்களுக்கு வாக்கு பாதிக்கும்ங்கிற ஒரு அச்சம் இருக்கு. அதனாலதான் இவங்க இந்த வேலைகளெல்லாம் அதிமுக பண்ணிட்டு இருக்கிறாங்க. விஜய் இதுல எதையும் சொல்ல முடியாதவராட்டு பேச முடியாதவராட்டு வாய் மூடி மௌனியா இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா நிர்மலா சீதாராமன் வந்து ஸ்டாலினுக்கு ஆதரவாக தான் பிஹேவ் பண்ணிட்டு போயிருக்காங்க. மோடிக்கு ரெப்ரசன்டேட்டிவா வந்து ஸ்டாலினுக்கு ஆதரவாக தான் பேசிட்டு போயிருக்காங்க. அதுக்கு ஆல் இண்டியா பொலிட்டிக்ஸ் தான் காரணம். ஆல் இண்டியா பொலிட்டிக்ஸில் ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் பிரச்சனை வந்துடாதா, கவர்மெண்ட் இதாயிராதாங்கிறதுல வந்து ஒரு அதீத ஒரு ஆசை வந்து ராகுல் காந்திக்கு இருக்குது. இப்போ அவர் வந்து அந்த ராகுல் ஸ்டாலின் கூட இருபத்தி ரெண்டு ரொம்ப பெருசாக மதிக்கிறாரு. ஸ்டாலினோட அனுமதியோட தான் விஜய்கிட்ட பேசினாருங்க மாதிரிலாம் செய்திகள் அவங்களே சொல்கிறாங்க. அப்போ அவர் திமுக கூட்டணியில தான் இருப்பார், இன்டாக்டாக தான் அந்த கூட்டணி இருக்கும், வெற்றி பெறதோட அந்த கூட்டணி தொடருங்கிறதா என்னோட கருத்து. அப்போ காங்கிரஸும் இவர் பின்னாடி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ பிஜேபி இது வந்து இருபட்டு இருவேறு கருத்தாக இருக்குது. ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு ரெட்டி அப்சர்வர் சொன்னதாட்டு தகவல்கள், மேனன் சொன்னதாட்டு தகவல்கள் நமக்கு வருது. நம்மளும் அந்த கருத்தை தான் இன்னொரு விதமாக சொல்லியிருக்கிறோம். இதில் இவருக்கு என்ன ஆஃபர் வருது, என்ன சொல்ல போறான்னு எல்லாமே மர்மம் பிடிச்சா இருக்குது. கேசியங்களும் போலி செய்திகளும் தான் இவரை பற்றி வந்துட்டு இருக்குது. அதை அவர் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதில் இவருக்கு டேமேஜிங் மேட்டர் என்னன்னா, இவருக்கு ஆட்கள் எல்லாம் அரசியல் வியாபாரியா ஏடிஎம்கே காரங்கிட்ட கிரீஸ் ஆகி போகிறது தான் இவர் பெரிய டேமேஜிங் மேட்ரு. ஸோ இந்த நம்பகத்தன்மையற்ற அரசியல் வியாபாரிகளை வச்சு அவர் இரநூற்றி பத்து நாள் போட்டுவிட முடியுமாங்கிறது பெரிய கேள்விக்குறி. இரநூற்றி பத்து நாள் போடாமல் பல நிரூபிக்காமல் சீட்டை வாங்கிட்டு போனார்னா அப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சதுமே நீ எல்லாம் ஒரு ஆளா, உன்னை வச்சா ஓட்டு வந்து நாங்கள் போட்ட பிச்சையில உனக்கு இவ்வளோ ஓட்டு வந்துன்னு அவங்க பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். என்ன செய்ய போறாருன்னு தெரியல. பப்ளிசிட்டி இன்னைக்கு கிடைக்குதுன்னு சந்தோ சந்தோஷப்படலாம். உண்மையிலே நம்ம சகாதேவ மாதிரி சொல்கிறோம், நீங்கள் முப்பத்தொம்போது கேண்டிடேட்டு இருபத்தி நாலுலேயே போட்டிருக்கணும், தப்பு பண்ணிட்டீங்க. விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் போட்டிருக்கணும், தப்பு பண்ணிட்டீங்க. இப்பவும் நாங்கள் சொல்கிறோம் இரநூற்றி பத்து நாலு போடுங்க. தொகுதிக்கு ஒரு ஒரு கோடி ரூபா, இரநூற்றி பத்து நாலு கோடி ரூபா, மற்ற செலவெல்லாம் ஒரு முந்நூறு கோடி ரூபா எடுத்து வச்சுக்கிட்டு இரநூத்தி பத்து நாலு கேண்டிடேட் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு அபிமானம் உள்ளவங்க ஓட்டெல்லாம் கிடைக்கும், ஒரு ஓட்டு வரும். ஒரு ஓட்டை நிரூபித்தாதான் மரியாதை. ஓட்டை நிரூபிக்காத ஒருத்தர் வந்து ஒரு கூட்டணிக்கு போனீங்கன்னா எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு உங்களை சாரை சாரை உறிஞ்சிக்கிட்டு சக்கையா துரத்திக்கு போட்டுருவாங்க. உங்கள் பாப்புலாரிட்டி, உங்கள் பேச்சு, உங்கள் பிரச்சார பலம் இதை பயன்படுத்திக்கிட்டு முடிஞ்சதும் நீ எங்கேயா ஓட்டு இருந்து உனக்கு உன் ஓட்டாயா எங்கே ஓட்டு என்னையா நீ சொல்லிட்டு தர்ற, அட போயா போயா போயான்னு உங்களை லெட்டர் பேட் ஆசாமி மாதிரி தள்ளி விட்டுருவாங்க. இதுதான் நடக்கும். ஆனால் ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஓட்டை நிரூபிச்சிருவீங்களான்னு எடப்பாடி பயப்படுறாரு. அப்போ நிரூபிச்சா அவருக்கு நஷ்டம் வரும்னு பயப்படுறாரு. அதற்கு சீட்டு தர அவர் தயாராக இருக்காரு. நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் அது உங்கள் முடிவு. இதுதான் யதார்த்தங்கிறத எனக்கு நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
சார், இது பேரலாக நாம் தமிழருக்கு எந்த அளவுக்கு எஃபெக்டாக ஒர்க் ஆகும்னு நினைக்கிறீங்க சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்?
அவர் அவர் கூட்டணியாக போனார்னா மாற்றுங்கிறதுல நாம் தமிழர் மட்டுமே நிற்பாங்க. நாம் தமிழரை பொறுத்தவரையில் மாற்றுன்னு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரும்போது விஜயகாந்த் மக்கள் நல கூட்டணி மாற்றுன்னாங்க.
பதினாறு
இவ ஜான் ஆரோக்கியசாமி அன்புமணி மாற்ற முன்னேற்ற அன்புமணின்னாங்க, பாஜக நின்னாங்க. ஒரு மூணு சக்தி மாற்றுன்னாங்க. மூணு சக்திக்கு இடையில நாலாவது சக்தியா நாம் தமிழர் நின்று ஒன்று புள்ளி ஒன்று சதவீத வாக்கு தான் எடுத்தாங்க. அப்புறம் மக்களவைத் தேர்தல் வரும்போது பாஜக திமுக அண்ணா திமுக ஊழல்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஆர்கே நகரில் மோசம் போனதுனால அவங்க அண்ணா திமுக கூட்டணி போயிட்டாங்க. மற்றபடி அன்னைக்கு ஆர்கே நகரில் வெற்றி பெற்ற தினகரன் மாற்றுன்னாரு, கமலஹாசன் மாற்றுன்னாரு. மூணு பேருக்கு இடையில நாலாவது முதல்ல நின்ன சீமான் ரெண்டு பேருக்கு இடையில மூணாவது நின்னாரு. ஆனால் மூணு புள்ளி எட்டு சதவீத வாக்கு வந்துட்டார். அதில் கமலஹாசன் தீவிப்பட்டியை உடைச்சி திமுக அண்ணா திமுகவுக்கு நான் தான் மாற்றுன்னு சொன்னார். பட் கமலஹாசனுக்கு இணையான வாக்கு. நான் வந்து கமலஹாசனில் குறைச்சி கூட மதிப்பிடலை. அதில் அவர் கொஞ்சம் நல்லா பிரச்சாரம் பண்ணியிருந்தாருன்னா இதோட கொஞ்சம் கூட ஓட்டு கிடச்சிருக்கும்.
நிச்சயமா
பட் கிடைச்ச ஓட்டில் அவர் மூணு புள்ளி ஏழு, சீமான் மூணு புள்ளி எட்டுங்கிற மாதிரி வந்தது. தினகரன் ஆர்கே நகர் வெற்றி வீரர் அஞ்சு புள்ளி அஞ்சு எடுத்தார். அப்போ இதில் மாற்றணி வந்ததிலே தினகரன், தினகரனுக்கு அடுத்து தான் சீமான். அதில் தினகரனுக்கு மாற்றணி வந்தது முக்குலத்தோர் ஓட்டு தான். அன்னைக்கு முக்குலத்தோர் அவர்கிட்ட இருக்காங்க. முக்குலத்தோர் எடப்பாடி ஏற்றுக்கிட மாட்டாங்க. அதனால தான் திமுக அண்ணா திமுக அரசியல்லாம் போயிட்டு ஜெயலலிதா அரசியல் இல்லை, எடப்பாடி அரசியல். எடப்பாடியை முக்குலத்தோர் சமுதாயம் ஏற்றுக்க மாட்டாங்க. பத்து புள்ளி அஞ்சில் எடப்பாடி முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு செய்த அநீதி, சசிகலா விஷயம், ஓபிஎஸ் விஷயம், டிடி விஷயம், இந்த மூணு விஷயத்துலையுமே வந்து அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அந்த முக்குலத்தோர் வாக்கை நம்பி இன்னைக்கு கரண்ட்லேயே எடப்பாடி பழனிசாமி தவிர எந்த பழனிசாமியும் ஏற்றுக்கிறோம். அந்த கேசி பழனிசாமியை கூட ஏற்றுக்க தயாருங்கிறாரு தினகரன் காமெடியா. ஸோ அவருக்கு அன்னைக்கு மாற்றுன்னு அவருக்கு ஓட்டு விழுந்த இடம் முக்குலத்தோர் இடம் தான். அதே மாதிரி மாற்றுன்னு கமல்ஹாசனுக்கு வாக்கு விழுந்த இடம் வந்து பிராமணர்கள் நகர்ப்புறத்தில் தான் கிடைச்சிது. சீமானுக்கு மாற்றுன்னு எல்லா தரப்பு மக்களும் போட்டாங்க. அதற்கு பிறகு கமல்ஹாசனும் தினகரனும் நாங்குநேரி, விக்கிரவாண்டி, பழைய விக்கிரவாண்டி, வெள்ளூர் மூணு இடைத்தேர்தலில் நிற்கல. மூணு இடைத்தேர்தலில் நிற்காம கூட்டணி அரசியலுக்கு போனாங்க. seeman தனிச்சு நின்னதுனால இன்னைக்கு எட்டு புள்ளி நாலு ரெண்டு வந்துட்டாரு. சட்டமன்ற தேர்தலே ஆறு புள்ளி அஞ்சு வந்துட்டாரு. அப்ப சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது தனிச்சு நிற்கிறது, எல்லா தேர்தலையும் நிற்கிறது. இப்பவும் seeman வந்து விஜய கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ வாட்டு விஜய் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிற்காததுல இவர் ஒரு காளான் அரசியல்வாதி, ஒரு மின்னல் அரசியல்வாதி, ஒரு மின்மினி பூச்சி அரசியல்வாதி, ஒரு மின்னல் அரசியல்வாதி, ஒரு ஒரு நிரந்தர தன்மையற்ற தோன்றி மறையக்கூடிய, உடனே மறையக்கூடிய ஒரு அரசியல்வாதிங்கிற இமேஜ் மக்கள் மத்தியில் வந்துட்டு. ஸோ அவர் அடுத்தால கூட்டணி அரசியல்லையும் seeman வந்து தெள்ள தெளிவாக திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஒட்டுண்ணிகள், ஊதுகுழல்கள், தொங்கு சதைகள்னு ஓங்கி அதை அடி அடிக்கிறாரு. இவரையும் ரெண்டு சனியன் ரெண்டு சனியன் கடையில் மூணாவது சட்டையா தச்சு போட்டுட்டு வராருன்னு இவரையும் அடிச்சு நொறுக்கிறாரு. ஸோ seeman தனிச்சு நிற்கிறாருங்கிறது வந்து பெரிய ப்ளஸ். இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் தனிச்சு நிற்கிறாருங்கிறதுல சீமானுக்கு மக்கள் ஆதரவு பெரிய அளவுக்குள்ள பெருகுது. என்னோட ஸ்ட்ராட்டஜி வேறையா இருந்தாலும் கூட அவர் மக்களை நம்பி தனிச்சுங்கிற இதில் போறாரு. ஸோ அவர் அவர் வந்து அவர் முடிவு, மக்கள் முடிவு, தனிச்சுங்கிறதுல நிற்கிறாரு. இது அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கும் போது மக்கள் மத்தியில் அஞ்சாவது முறையும் தனிச்சு நிற்கிறான்னு ஒரு பெரிய நம்பகத்தன்மை ஏற்படுது. போல்டா எல்லா நாலு வரையும் அடிச்சு நிற்கிறாங்கிறதுல ஒரு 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 ஆதரவு வளையம் வருது. விஜய் குழப்பத்தில் இருக்கிறாரு, முடிவெடுக்க முடியாமல் இருக்கிறாரு. ஏற்கனவே அரசியல் வியாபாரியா காளான் மாதிரி வரக்கூடிய ஒரு நபர் தான்னு விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிற்கல. இப்பவும் பல நிரூபிக்காமலே கூட்டணி தந்துட மாட்டாங்களா, யாரும் வந்துட மாட்டாங்களான்னு ஏங்குறாரு. அதில் வந்து இவர் டிடிவி தினகரன்லாம் ஆதரிச்சவர் வந்து இப்போ ஸ்டாலினே ஆதரவுங்க லெவலுக்கு போயிட்டாரு. கிருஷ்ணசாமி மட்டும்தான் அவருக்கு துணையாக இருக்கிறாரு. இதில் பல நிரூபிச்சாதான் மரியாதை, பல நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு படை பலம் இல்லை, அமைப்பு பலம் இல்லை. எல்லாரும் காணலாம் ஓடிட்டான். அவ்வளோ ஒரு வியாபாரியாக இருக்கான். பாதி பேர் திமுக கிட்டேயே, திமுக ஆட்கள்கிட்டயே போய் என்ன கைது பண்ணிடாதீங்கன்னு திமுக மாவட்ட செயலாளர்கள்ட்ட கை குலுக்கிட்டானுங்க நிறைய இடங்கள். எனக்கு தெரியும், ஆட்களையும் தெரியும், எனக்கும் தகவல் வந்துட்டு அதை நான் எல்லாரையும் சொல்லி நான் அசிங்கப்படுத்த விரும்பலை. அவங்க அவங்கவுங்க பிழைச்சி போட்டுட்டு போகிறாங்க. ஏன்னா விஜயே பிழைப்புக்காக தானே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு பிழைப்புக்காக கட்சி ஆரம்பிச்சது தானே, ஒரு மக்கள் நோக்கத்தோடு ஆரம்பிக்கலைன்னு சொல்லும்போது நம்ம அவங்க இது அப்படித்தான் செயல்படுவாங்க. ஒரு தரப்பு வந்து அதிமுக தரப்புல கிரீஸ் ஆயிட்டானுங்க. ஸோ இது இக்கட்டான சூழ்நிலையில விஜய் நிற்கிறாரு. இவங்களெல்லாம் கண்டுபிடிச்சி தனக்கு உண்மையாட்டும் நேர்மையாட்டுமான இரநூறு பத்து நாலு பேரை போட்டாதான் விஜய்க்கு நிற்கும். கூட்டணி அதுன்னு போயிட்டாருன்னா சீமான் தாயா லீடர், இவர் தாயா சூப்பர், இவர் கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ விஜய்ன்னு விஜய் விழுந்துருவார். சீமான் பெரிய அளவு ஜம்பாகி மிகப்பெரிய வாக்கு விகிதத்தை பெறுவார். ரெட்டை இலக்கத்தில் பெரிய வாக்கை சீமான் பெறுவார். அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும்னு நான் கருதுகிறேன். ப்ரொவைடிங் விஜய்க்கு முடிவை பொறுத்திருக்கு, என்ன முடிவு விஜய் எடுக்கிறாருன்னு பார்ப்போம்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்திற்கு நன்றி சார்.